நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவா லட்டுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக அழகாக வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்கள் வீட்டில் இது மாதிரி செய்யுங்க. செய்யறதுக்கு முன்னாடி இதை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். கடாயை வச்சுட்டு கடாயில் வந்து ஒரு நூற்றம்பது மில்லி நெய்யுங்க. நெய் நல்லா காஞ்ச அப்புறம் முந்திரி திராட்சைங்க அதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. மிதமான சூட்டில் வச்சு இந்த மாதிரி வறுத்துக்கணுங்க. ரொம்ப கருகிட்டால் டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க. பாருங்கள், எல்லாம் பொரிஞ்சிட்டு இதுலேயே வந்து நம்ம துருவிய தேங்காய் போட்டுக்கலாங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு. இது போட்டு செய்யும்போது ரவா லட்டு ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்குங்க. அதுக்காக தான் குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது பாருங்கள், நெய்லேயே நல்லா வறுந்து வந்துடுது. இப்போ அரை கிலோ ரவை நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டியை வந்து அதிகமாக சேர்த்துக்குங்க, குறைச்சா குறைச்சிக்குங்க. நான் அரை கிலோ ரவை தாங்க சேர்த்துருக்குறேன். இதை நல்லா நெய்யிலேயே வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுந்ததுன்னா நெய் நெய்யில் வர்ற ரவை வந்து ரொம்ப வாசனையாக சூப்பராக சுவையாக இருக்குங்க. அந்த அதுதாங்க பதம். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. ஸ்லோவாக வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த மாதிரி ரவா லட்டு செய்யும்போது. இதில் வந்து நான் சர்க்கரை முழுசாக சேர்க்கலைங்க, பொடி பண்ணி தான் சேர்க்க போகிறேன். அரை கிலோ ரவைக்கு நான் வந்து முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை எடுக்க போகிறேங்க. அந்த சர்க்கரையாக கூட வந்து ஒரு ஏழுலேருந்து பத்து ஏலக்காங்க, தோலோடு இல்லைங்க, தோலுக்கு உள்ளே இருக்கிற விதையை மட்டும் எடுத்து நம்ம சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. இப்போ இது நல்லா வறுந்துட்டு இப்போ வந்து அந்த பொடி பண்ண பவுட்ரு இது கூட சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நான் பொடி இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் ரவையும் சர்க்கரையும் நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து ரவா லட்டு வந்து ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்குங்க. சர்க்கரை வந்து நறு நறுன்னு இல்லாமல் பொடி பண்ணி போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சர்க்கரையும் நல்லா ஊறிடுங்க. இதில் வந்து ஒரு இரநூறு எம்எல் வந்து காய்ச்சின பாலுங்க நான் ஆற வச்சு அது கூட சேர்க்குறேங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா கட்டி தட்டாமல் அழகாக கலரணுங்க. கலரி எடுத்துடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பாலை விட்டு மிக்ஸ் பண்ணி கலரி எடுத்துடலாங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கலரி எடுத்துட்ட உடனே கொஞ்சம் மிதமான சூடாக இருக்கும்போதே லவ ரவா லட்டு வந்து பிடிக்கலாங்க. கையில் எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிக்குங்க. நான் அது வந்து தடவுறதுக்கு மறந்துட்டேன், அதனால் என் கையில் ஒட்டுதுங்க. இப்போ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிடலாங்க. பாருங்கள், சூப்பரான சுவையான ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதனோட அளவு எல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. நீங்கள் எப்போ ஃப்ரீயோ அப்போ பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.